GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
சொர்க்கத்துக்கு போறதுக்கும் நரகத்துக்கு போறதுக்கும் அது புரோகிதர் வேலை, ஜோசியக்காரன் வேலை. அந்த வேலையை பாக்குறதுக்கு எதுக்கு அமித்ஷா?
அப்ப அமித்ஷா வந்து ஜோசியார் வேலையை தான் பாக்குறாரு. அப்படி
அதுல என்ன சந்தேகம்? அமித்ஷா வந்து துபாக்கூர் வேலை பாக்குறாரு. சுருக்கமா சொன்னா ஆழ்மனதுல ஒரு கருத்து இருக்கு அவருக்கு, வந்துருச்சு, மாட்டிக்கிட்டார்.
எதேச்சியா வந்துருச்சு,
அதைத்தான் திருமாவளவன் ரொம்ப தெளிவா சொன்னாரு. ஒருவனுடைய முகத்திரையை இன்னொருவன் தான் கிழிப்பான், தன் முகத்திரையை தானே கிழித்து கொண்டார் அமித்ஷான்ட்டார் திருமாவளவன். ambedkar எழுதி வைத்த அரசியல் சாசனம் பாஜகவினுடைய குறுக்கு வழி திட்டங்களுக்கு குறுக்கு கட்டைய போடுது.
கேட்டு போடுது,
நான் ambedkar ஐ ஏற்கவும் முடியல, நிராகரிக்கவும் முடியல. இந்த விஷத்தை குடிச்சிட்டு வந்து சாகாம கிடக்கிறவங்க இருக்காங்க பாருங்க, நெஞ்ச கரிச்சுக்கிட்டு உருளுவாங்கல்ல. ambedkar ஐ எதிர்க்கவும் திராணி இல்லை. எத்தனை வேஷம் போட்டு வந்தாலும் மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைக்க முடியலடான்னு சொல்றது மாதிரி, நீங்கள் என்னதான் தகிடுதத்தை அடிச்சாலும் தலைகீழ டைவ் அடிச்சாலும் குதிச்சாலும் நீங்க ஒரே தேர்தல் அதெல்லாம் விடவே முடியாது. இன்னைக்கு அந்த தேவனுக்கு அடியாள் என்கிற வார்த்தையை கெட்ட வார்த்தையா மாறி ஒருத்தனை திட்டணும்னா இன்னைக்கு எந்த வார்த்தையை சொல்றான்? தேவனா போட்டு இந்த பயலேங்கிறான். இந்த வார்த்தை பயன்படுத்துகிற அளவிற்கு என்ன செஞ்சிருக்கிறான்னா கோவில் குருக்கெல்லாம் கும்மி அடிச்சிருக்கான். அப்ப பாலியல் சுரண்டலை அவன் நிறைவேற்றி இருக்கான். அதே மாதிரி மீண்டும் நடத்தணுங்கிறான். அதுக்கு பேரு தான் சனாதனம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகம்பீரம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
2024 குளிர்கால கூட்டத்தொடர் ரொம்ப சூடாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். பல நாள் ஒத்தி வைப்பு ஒத்தி வைப்புன்னு தள்ளி தள்ளி போணுச்சு. அதானி விவகாரம், அதுக்கப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்ற பல்வேறு மசோதாக்கள் இந்த இதுல பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. நேற்று வந்து ambedkarஐ பத்தி திரு அமித்ஷா பேசினது தான் இன்னைக்கு பெருசா விஸ்வரூபப்படுத்திருக்கு. இன்னைக்கு நாடு முழுவதும் பெரிய போராட்டத்தை போய் நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இந்திய அரசியலை பொறுத்தவரையில சமத்துவத்திற்கும் சமத்துவம் இன்மைக்குமான போராட்டம், சரியாக சொன்னால் சனாதனத்திற்கும் சமத்துவத்துக்குமான போராட்டம்.
கண்டிப்பா
இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பை எழுதிய ஒரு மிகப்பெரிய மாமேதை, உலகத்தின் தலை சிறந்த பேரறிஞர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பொது உடைமை சித்தாந்தத்தை உருவாக்கிய காரல் மார்க்ஸ் எப்படி உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் என்று ஒரு மார்க்சிய சித்தாந்தத்தை, ஒரு மூலதனத்தை எழுதினாரோ, அதற்கு நிகரான ஒரு பேராற்றல், ஒரு பேரறிவு மிக்க ஒரு அறிஞர் அண்ணல் ambedkar அவர்கள். தந்தை பெரியார் கூட சமூக சீர்திருத்தவாதி தான். அவர் அரசியல் சாசனம் போன்றவற்றை எழுதியவர் அல்ல.
கண்டிப்பா.
அவர் பேசிய கருத்தும் இவர் பேசிய கருத்தும் ஏறத்தாழ ஒன்று என்றாலும் பெரியார் மக்களோடு பேசினார். ஆனால் இவர் மக்களோடு மட்டுமல்ல, அதிகார வர்க்கத்தோடு மோதி பார்க்கக்கூடிய ஒரு வேலையை வந்து அவர் செய்து அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். 2000 வருடங்களாக சாதிய அடுக்குமுறையை மாற்றவே முடியாது, சாதி பொய்க்காது என்று நம்பிக்கொண்டிருந்த ஒரு சமூக அமைப்பிலே, அதாவது ambedkar சொல்றாரு, சாதிய அடுக்குமுறை எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்னா படிக்கட்டுகள் எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்குங்கிறார். ஒரு படிக்கட்டுக்கு கீழே இன்னொரு படிக்கட்டு, ஒரு ஜாதிக்கு கீழே ஒரு ஜாதி, ஏற்றத்தாழ்வு.
ஏற்றத்தாழ்வு
சாதியை பார்த்து சமமாயிருங்கள் என்று சொல்வது படிக்கட்டுகளை பார்த்து சமமாயிருங்கள் என்று சொல்வதை போன்றதாக இருக்கிறது. இந்த ஒரு மனிதனாக இருக்கிறவன் வந்து தான் விரும்பிய மதத்தை வந்து ஏற்க முடியும். இன்றைக்கு இந்துவாக இருக்கிறவன் நாளை இஸ்லாமியனாக முடியும், இஸ்லாமியனாக இருக்கிறவன் கிறிஸ்தவனாக முடியும். கடவுளை மாற்றிக்கொள்ள முடியுமானால் சாதியை மாற்றிக்கொள்ள முடியாது, யாராலையும் முடியல.
இன்று வரையும் முடியலையே.
அப்ப இது பிறப்பின் வழியாக தொடர்கிற ஒரு தொற்று நோய் மாதிரி இருக்காது. இதற்கு சாவுமணி அடிப்பதற்கான அரசியல் சாசனத்தை எழுதிய ஒரு மிகப்பெரிய மா மேதையை பார்த்து என்ன வந்து ambedkar ambedkarனு பேசுறீங்க, உங்களுக்கு இப்படிலாம் பேசுறது வந்து ஒரு ஃபேஷன் மாதிரி இருக்கு என்று மேலோட்டமாக சொல்லி, அதுக்கு பதிலா நீங்க கடவுள் பேரை சொன்னா புண்ணியம் கிடைக்கும்.
செத்ததுக்கு அப்புறம் மோட்சத்துக்கு போகலாம்.
ஆமா, அப்ப வந்து என்னன்னா அரசியல் சாசனத்தின் படிதான் அவர் அதன் மீது பிரமாணம் எடுத்துதான் பதவிக்கு வருகிறார்கள். அந்த அடிப்படை அறிவே இல்லாம, அதை பற்றிய சிந்தனையே இல்லாம கடவுள்கிட்ட போறது, மோட்சத்துக்கு போறது, இது மாதிரியான கற்பனையான கதைகள் இருக்குல்ல, 1000 கதைகள் இருக்கு. அவனவனுக்கு ஒரு பர்சனல் நம்பிக்கை, நம்மளை வந்து ஏதோ ஒரு கடவுள் நம்மளை காப்பாத்துறாரு, ஏதோ ஒரு சாமி நம்மளை காப்பாத்துது அப்படிங்கிறது எல்லாரும் ஒரு தனி மனித நம்பிக்கை. அதாவது ஒரு அரசாங்கத்திற்கு வந்து எப்பொழுதும் மதம் இருக்கக்கூடாது.
கண்டிப்பா. ஆனா இங்க நேத்து
தனி மனிதனுக்கு மதம் இருக்கலாம், அரசுக்கு மதம் இருக்கக்கூடாது. அரசு வந்து மதத்தை ஒரு கோட்பாடாக வைத்துக் கொண்டால் அந்த நாடு முன்னுக்கு வராது என்பதற்கு பல மதவாத நாடுகள் சாட்சிகளாக இருக்கிறது. நீங்கள் வளைகுடா நாடுகளா இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எதுவுமே அறிவியல் வளர்ச்சியில உச்சம் தொட்டிருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லையே. அப்ப மதத்தை முதன்மைப்படுத்துகிற நாடுகள் எதுவுமே முன்னுக்கு வராது. இன்றைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்தை அசைத்து பார்க்கக்கூடிய இடத்துல அமெரிக்கா இருக்கிறது என்று சொன்னால் அதையும் தாண்டி சீனா இருக்கிறது.
ஆமா.
இப்ப சீனா ஏன் இருக்கிறது என்று சொன்னால் அங்கு மனித வளம் அதை முழுமையாக பயன்படுத்துகிறார்கள். இங்க என்ன செய்யறான்னா எவ்வளவு திறமை இருந்தாலும் பிறப்பின் அடிப்படையில ஒரு கூட்டத்தை வந்து இவன் தள்ளி வைக்கணுங்கிறான். சமூகத்தினுடைய சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கட்டும், பழங்குடியின மக்களா இருக்கட்டும், பட்டியலின மக்களா இருக்கட்டும், இவர்களையெல்லாம் புறக்கணிக்கிறான். புறக்கணித்தா ஒரு நாடு எப்படி நல்ல வளர்ச்சி, இந்த நாடு வளர்ச்சி இந்தியா வரணும், இந்த நாடு வந்து மேம்பட்டதா வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. மனிதர்களை கூறு போட்டுக்கிட்டே இருக்கான், பிரித்தாளும் சூழ்ச்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கான். இதற்கு எதிரான குரலாக இருந்த ambedkar வந்து கடவுளின் பெயரால் இவ்வளவு காலமாக நமக்கு சொல்லப்பட்ட புனிதங்களின் வழியாக எவ்வளவோ சூழ்ச்சிகளை உருவாக்கி இருக்கான்.
கடவுள் நம்பிக்கையின் பெயரால தான் பெண்களை தேவதாசி ஆக்கினார்கள். கோவிலுக்கு பணி செய்ய போன பெண்களை தேவனுக்கு அடியார், கடவுளுக்கு பணிவிடை செய்ய போன பெண்கள் என்றுதான் அதற்கு அர்த்தம். இன்னைக்கு அந்த தேவனுக்கு அடியாள் என்கிற வார்த்தை கெட்ட வார்த்தையா மாறி ஒருத்தனை திட்டணும்னா இன்னைக்கு எந்த வார்த்தையை சொல்றான்? தேவனா போட்டு இந்த பயலேங்கிறான்.
ஆமா,
இந்த வார்த்தை பயன்படுத்துகிற அளவிற்கு என்ன செஞ்சிருக்கிறான்னா கோவில் குருக்கெல்லாம் கும்மி அடிச்சிருக்கான். அப்ப பாலியல் சுரண்டலை அவன் நிறைவேற்றிருக்கான். குழந்தை திருமணத்தை நடத்தியிருக்கான்.
உடன்கட்டை ஏறுதல் பழக்கத்தை கொண்டு வந்திருக்கான்.
கணவன் இறந்து போயிட்டானா வந்து உயிரோடு இருக்கிற மனைவியை கொண்டு போய் எரியிற நெருப்புல போட்டா அவன் நேர சொர்க்கத்துக்கு போயிடுவான் இருக்கான். அவளுக்கு வாழுகிற உரிமை இல்லைங்கிறான். விதவைக்கு மறுமணம் கூடாதுங்கிறான். இதெல்லாம் எதன் வழியாக இந்த ஏற்பாட்டை செஞ்சிருக்கான்னா கடவுள் நம்பிக்கையின் பேராலதான் இவ்வளவு செஞ்சிருக்கான். இந்த கடவுள் நம்பிக்கையின் பேரால இவன் கட்டி வைத்திருக்கிற மூட நம்பிக்கைகளை தகர்த்த ஒரு மாபெரும் புரட்சியாளர் ambedkar. ஆனா பாஜக என்ன செய்யறான்னா கடவுள் நம்பிக்கையின் பேரால கடந்த காலங்களில மனிதர்களை எப்படி அடிமைகளாக நடத்தினார்களோ, எப்படி கும்பல் கும்பலாக கூட்டம் கூட்டமாக கொத்தடிமைகளாக நடத்தினார்களோ அதே மாதிரி மீண்டும் நடத்தணுங்கிறான். அதுக்கு பேரு தான் சனாதனம். சனாதனம்னா என்ன சொல்றான்னா மாறாததுங்கிறான். நைட்டு வச்ச சால்னா மறுநாள் சாப்பிட முடியுமா? புரோட்டாவுக்கு நீங்க சால்னா வாங்கிட்டு வரியா, ஊசி போயிருமா?
ஊசி போவோமே.
இந்த உலகத்துல மாறாதது ஏதாவது இருக்கா? மாறாமல் இருப்பது எது இருக்கு? மரம் செடி கொடி கூட வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. மரம் வந்து மாறாம இருக்குமா? நேற்று ஒரு இலை விட்டுருக்கும், இன்னைக்கு பூ பூக்கும், நாளைக்கு காய் காய்க்கும். மரம் மாறிக்கிட்டே இருக்கு. இந்த உலகத்துல மாறாததுன்னு எதுவுமே கிடையாது. கல்லு மட்டும்தான் அப்படியே கிடக்கும். ஆனா மலைகள் கூட மாறுதுங்கிறான். அப்ப இயற்கையினுடைய தத்துவத்துக்கு எதிரான ஒரு பொய்யை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு புனித முலாம் பூசி அதுக்கு கடவுள் நம்பிக்கையின் பேரால கட்டுக்கதைகளை சொல்லிட்டு எங்க மதம் வந்து புனிதமானதுங்கிறான். ஊர் வேறாக இருக்கிறது, சேரி வேறாக இருக்கிறது, மனிதர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். உழைக்கும் மக்களை பிரித்தாளுகிற சூழ்ச்சிக்கு காலங்காலமாக புத்தியில ஒருத்தனுக்கு உயர் சாதி ஒருத்தன் கீழ் சாதி என்கிற மனதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுல சம்மட்டி கொண்டு அடிச்சவர் ambedkar. அந்த சனாதனத்தை வந்து வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தவரை இவங்க என்ன செய்யறாங்கன்னா, பாஜக காரங்க நாங்க தானே செலவச்சோம், நாங்க தானே வந்து பாரத ரத்னா கொடுத்தோம், அதெல்லாம் ரைட்டு. அவர் கொள்கைகளுக்கு நீங்கள் எதிரான வேலையில செய்றீங்க. அவரு
இல்ல இருந்தாலும் அமித்ஷா சொல்றாரு, என்னோட அதிகமா எதிர்த்து பேசுனது காங்கிரஸ் தாங்க அப்படின்னா அவர் சொல்றாருல்ல.
அது ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது. பூனை தன்னுடைய குட்டியை கவ்வுவதற்கும் எலியை கவ்வுவதற்கும் வேறுபாடு இருக்கிறது. பாஜக வந்து அம்பேத்கரிய சிந்தனைகளை வந்து ஒரு ஒரு எலியை பூனை வந்து எலியை கவுறது மாதிரி. நட்பு முரண் வேறு, பகை முரண் வேறு. காங்கிரஸ்காரனுக்கும் அம்பேத்கருக்கும் சண்டை இருந்துச்சு, இல்லை நம்ம சொல்லல. காந்திக்கும் அம்பேத்கருக்குமே சண்டை இருந்துச்சு.
ஆமா,
ஆனால் காங்கிரஸ்காரருடைய அமைச்சரவையில தானங்க ambedkar வந்து அவன் சட்ட அமைச்சரா இருந்தாரு.
அப்ப அவர்கள் வந்து சண்டை போட்டிருக்காங்க, முரண்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த முரண்பாடு முன்னேற்றம் சார்ந்தது. நீங்க வந்து பட்டியலின மக்களை ஒழிச்சு கட்டுற வேலையெல்லாம் நீங்க பாக்குறான். இங்க பழங்குடியின மக்கள் வந்து மணிப்பூர்ல ரெண்டு இனத்துக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டது யாரு? பாஜக தான் மூட்டி விட்டுச்சு, நம்ம சொல்லல. மணிப்பூரினுடைய பாஜகவினுடைய மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைவரே சொல்றாரு, பாஜக செஞ்ச சூழ்ச்சியில எங்க மக்கள் மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்றாரு. அப்ப பெண்களை நிர்வாணப்படுத்தினதா இருக்கட்டும், பழங்குடியின மக்களை வந்து
இல்ல, அதன் காரணமா தான் மணிப்பூர் இதுவரையும் போலையா மோடி அவர்கள்?
ஆமாங்க அவங்க பத்த வச்சாங்க, அவங்களால திரும்ப அணைக்க முடியல. அப்ப மனித குல விரோதத்தை இவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா தினசரி வேலை திட்டமா வச்சிருக்கான். இவ்வளவு தூரம் பேசுறாங்கல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா போரையுமே முடித்து வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர் வந்து மோடிங்கிறான்ல, மணிப்பூருக்கு ஏன் உங்களால போக முடியல? மணிப்பூர் என்ன வெளிநாட்டுல இருக்கா? இந்தியாவின் ஒரு பகுதி தானே. ஏன் அச்சப்படுறீங்க? நீங்க உருவாக்கின கலவரங்கிறதுனால தானே நீங்க பொதுமக்களை பார்க்க அச்சப்படுறீங்க. எல்லாரும் தீவிரவாதியா? நான் என்ன கேட்கிறேன், போராளிகள் எப்பொழுதுமே ஒரு சிறு குழுக்கள் தான். பொதுமக்கள் என்பவன் தான் வெகுஜனங்கள் தான் அதிகமானவன் எல்லா இடத்துலயுமே.
ஆமா,
ஒட்டுமொத்த மாநிலத்தில் இருக்கிற அத்தனை பேருமே தீவிரவாதிகளா, பயங்கரவாதிகளா, தேச துரோகிகளா வருப்பா? எவ்வளவு பெரிய கட்டுக்கதை. அப்ப பழங்குடியின மக்களை நீங்க வந்து பிரித்தாளுகிற சூழ்ச்சி. அப்ப கார்பரேட் செக்டாருக்கு இந்த நாட்டை விற்கணும்னா கலவரங்கள் வேணும், மதவாத சண்டை வேணும், இந்து முஸ்லீம் சண்டை வேணும், கிறிஸ்தவன் தேவாலயத்தை உடைக்கணும். இதுதான் இவருடைய திட்டம். இந்த குழப்பம் நடந்துட்டு இருக்கிற வரைக்கும் தான் இவங்களால இதை செய்ய முடியும். இல்லைன்னா 45 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. உண்மையான பிரச்சனை இந்தியாவோட பிரச்சனை எது? வேலை வாய்ப்பின்மை தான்.
வேலைவாய்ப்பு இல்லை.
இளைஞர்கள் வந்து அடுத்த வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கான், அடுத்த வேலை உணவுக்கு இல்லாம இருக்கான், அவனுடைய எதிர்காலம் இல்லாம இருக்கிறான்னா அதை தீர்க்கிறதுக்கு தானங்க அரசாங்கம். சொர்க்கத்துக்கு போறதுக்கும் நரகத்துக்கு போறதுக்கும் அது புரோகிதர் வேலை, சோசியக்காரன் வேலை. அந்த வேலையை பாக்குறதுக்கு எதுக்கு அமித்ஷா?
அப்ப அமித்ஷா வந்து ஜோசியார் வேலையை தான் பாக்குறாரு அப்படி?
அதுல என்ன சந்தேகம்? அமித்ஷா வந்து துபாக்கூர் வேலை பார்க்குறாரு. சுருக்கமா சொன்னா சொல்றாரு, ambedkar பேரை சொல்றதுக்கு பதிலா ஆண்டவன் பேரை சொல்லலாங்கிறாரு.
இல்ல சார், இப்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு நாடாளுமன்றம். தினம் தினம் பாத்தீங்கன்னா பாதிக்கு மேலே ஒத்தி வைக்கிறாங்க, ஏகப்பட்ட அமளியில போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இதையும் ambedkarஐ தொடரணும் பாரு.
யாரு தொட்டது? அமித்ஷா தானங்க அதை ஆரம்பிச்சு வைக்காரு.
அதான் சார், ஏன் இந்த நேரத்துல ஏன் ambedkarஐ பத்தி பேசணுங்கிறேன்?
அதாவது டங்கு ஸ்லிப் தான் அது. அவர் வந்து திட்டமிட்டு வந்து ambedkarஐ வந்து இழிவுபடுத்தினாரா என்பது அல்ல. ஆழ்மனதுல ஒரு கருத்து இருக்கு அவருக்கு, வந்துருச்சு, மாட்டிக்கிட்டார்.
எதேச்சியா வந்துருச்சு,
அதைத்தான் திருமாவளவன் ரொம்ப தெளிவா சொன்னாரு, ஒருவனுடைய முகத்திரையை இன்னொருவன் தான் கிழிப்பான், தன் முகத்திரையை தானே கிழித்து கொண்டார் அமித்ஷான்ட்டார் திருமாவளவன். இதுதான் வேடிக்கையான விஷயம் என்னன்னா, தாங்கள் யாருங்கிற ஒரிஜினாலிட்டிய அவங்களே உளறிட்டாங்க.
மனசுல பட்டது வெளில வந்துருச்சு.
அதுதான், இதுதான் உண்மை. அதனால லூஸ் டாக் ஆயிருந்ததுனால நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பாக இருக்கிறது.
இன்னைக்கு கூட கல்ல சார், இப்ப நாடாளுமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அமளி இருந்துச்சு, போராட்டம் நடந்துச்சு. இதுல வந்து பாஜக எம்பியை வந்து Rahul Gandhi தள்ளி விட்டாரு, அவருக்கு மண்டை உடஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு Rahul Gandhi கைதாக போறாரு அப்படிலாம் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு சார். உண்மையிலேயே நடந்தது என்ன?
அதாவது எப்பொழுதுமே இவங்க என்ன செய்வாங்கன்னா, கடந்த முறை நீங்க பார்த்தீங்கன்னா திருடங்களுக்கெல்லாம் பேர் ஏன் மோடின்னு இருக்கு? நீரவ் மோடி, வரிசையா பல மோடி இருக்காங்க, லலித் மோடி.
லலித் மோடி.
ஏன் திருடங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பேர் இருக்கு? சீட்டிங் பண்ற பூரா ஏன் ஒரே டைப்பான பேரா வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டவொடனே ஒரு ஆளை விட்டு வழக்கு போட விட்டு எங்கள் சமூகத்தை இழிவுபடுத்தி, அப்படி ஒரு சமூகமே கிடையாது, அது ஒரு சர்நேம் மாதிரி, ஒரு பட்ட பேர் மாதிரி, அதை சொல்லி ஒரு வழக்கை போட்டு அவசர அவசரமா என்ன பண்ணாங்க, ராகுல் காந்திக்கு எம்பி பதவியை காலி பண்ணிவிட்டு சீக்கிரமா கிளம்புடான்னு சொல்லி அதையெல்லாம் வச்சு காலி பண்ணி விட்டு நாடாளுமன்றத்தினுடைய இதெல்லாம் வெளியேற்றி அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான இல்லத்திலிருந்து வெளியேற்றி எல்லாம் பண்ணாங்கல்ல.
ஆமா
குஜராத் நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு சொன்னா, இவர் வந்து தவறானவர், இவர் தண்டிக்கப்பட வேண்டியவர், அவசர அவசரமா பண்ணாங்கல்ல.
ஆமா, பதவி ராஜினாமா பண்ண வச்சு
அது உச்ச நீதிமன்றத்துல நின்னுச்சா? நிக்கல. இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, ambedkar எழுதி வைத்த அரசியல் சாசனம் பாஜகவினுடைய குறுக்கு வழி திட்டங்களுக்கு குறுக்கு கட்டைய போடுது.
கேட்டு போடுது,
இதுதான் இவங்க பிரச்சனை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்களால ஜீரணிக்க முடியல. அதாவது இவன் என்ன செய்யறேன்னா, அம்பேத்கரை ஏற்கவும் முடியல, நிராகரிக்கவும் முடியல. இந்த விஷத்தை குடிச்சிட்டு வந்து சாகாம கிடக்கிறவங்க இருக்காங்க பாருங்க, நெஞ்ச கரிச்சுக்கிட்டு உருளுவாங்கல்ல, அது மாதிரி அம்பேத்கரை எதிர்க்கவும் திராணி இல்லை.
இங்கிட்டு இல்லாம அங்கிட்டு இல்லாம.
ஏன்னா அம்பேத்கரை வெறும் பட்டியலின மக்களின் தலைவர்னு கொஞ்சம் முத்திரை குத்துறான். நான் உண்மை என்னன்னா, பிற்படுத்தப்பட்டவனுக்கு இன்று இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளையும் அரசியல் சாசனத்தின் வழியாக எழுதியவரே அவர்தான். பெண்களுக்கான சொத்துரிமை இருக்குல்ல, இன்னைக்கு வந்து நீங்க உங்க அக்கா தங்கச்சி இருக்கிறாங்கன்னா, நீங்க உங்களுக்கு அப்பாவுக்கு சொந்தமான வீடு இருக்குன்னா நீங்க தனியாக வந்து இன்னைக்கு வாங்க முடியாது. எல்லாரும் கையெழுத்து போட்டா தான் இன்னைக்கு வாங்க முடியும். இந்த சொத்துரிமை வந்து பெண்களுக்கு கடந்த காலத்துல கிடையாது.
கண்டிப்பா
முன்பு ஒரு காலத்துல எல்லாம் என்ன செய்வேன், உன்னை தான் கட்டி கொடுத்துட்டாங்கல்ல, நீ எதுக்கு திருப்பி வரேன்னு கேட்பான். இன்னைக்கு வந்து சொல்றான், அக்கா ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்க, ஒரு கையெழுத்தை போடு அப்படிங்கிறான். ஏன்? அதுக்குரிய பங்கை கொடுத்தாதான் இன்னைக்கு வந்து அந்த சொத்து வந்து கைமாற முடியும். இந்த சொத்துரிமையை வழங்கியது யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமான சொத்துரிமைக்காக போராடியவர் யாரு? ambedkar.
ambedkar
சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகளுக்காக நிலைநாட்டுவதற்கு போய் வழக்கு போடுறான். என்ன எங்களுக்கு இப்ப வந்து பாபர் இப்ப ஒவ்வொரு மசூதியா போய் தோண்டிக்கிட்டே இருந்தாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிட்டான், தோண்டக்கூடாதுடா, நீ வெட்டுற குழியில நீனே படுக்கிற மாதிரி ஆயிரும் சொல்லிட்டானா இல்லையா?
இந்த வேலையை வச்சுக்க கூடாது.
இந்த வேலை வச்சுக்கிற கூடாண்டான்ல. அப்ப தடுப்பதற்கான அந்த சட்டத்தை வந்து யார் வந்து நீதிபதி வந்து உத்தரவு போடுறதுக்கு யாரு காரணம்?
ambedkar.
அப்ப பாஜகவினுடைய எல்லா சூழ்ச்சியான திட்டங்களுக்கும் பாஜகவின் சகுனி வேலைகளுக்கெல்லாம் சூழ்ச்சிக்கெல்லாம் தடைக்கல்லாக இருப்பது யாருன்னா ambedkar எழுதி வைத்த அரசியல் சாசனம். அதனால அவனால் அதை ஏற்க முடியல, அதனால உளறிட்டாங்க. இப்ப வந்து நாடு முழுக்க அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுகிற போது ambedkar இன்னும் இந்தியாவுக்கு தேவைப்படுகிறார். ambedkar வந்து சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான குரல் மட்டுமல்ல, சமத்துவத்திற்கு எதிரான குரல் யாராக இருந்தாலும் சரி, அதுக்கான சம்மட்டி அவர் அடிச்சிட்டார். அதனால நம்ம தலையில ஒரு எழுத்து எழுதிட்டாங்க. அதனாலதான் நம்ம சீரழிக்கிறோம், அதனாலதான் நம்ம வாழாம இருக்கோம், அதனாலதான் நம்ம வந்து இப்படி கெட்டு போயிட்டோம், எல்லாமே பூர்வ ஜென்மத்தினால நடந்தது, கர்மானாலதான் நம்ம இப்படி இருக்கோம்னு நினைச்சான்ல.
ஆமா,
அவனுக்கெல்லாம் கல்வி கிடைத்ததா இல்லையா?
அப்ப இன்றைக்கு வந்து எல்லா கீழ்நிலையில இருந்த மக்களும் பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், ஆடு மாடு மேய்ச்சவன் அத்தனை பேர் இன்னைக்கு வந்து அரசு பதவிகள்ல இருந்து அதிகாரத்திலிருந்து சட்டமன்றத்திலிருந்து எல்லாத்துக்கும் போனான்ல.
கண்டிப்பா.
அதற்கான படிக்கட்டை உருவாக்கியது யார்? அதற்கான அரசியல் சாசனத்தை வழங்கியது யாருன்னா இந்திய அரசியலமைப்பினுடைய தந்தையே ambedkar தான். ambedkar ஐ கழித்து விட்டு அரசியல் கிடையாது. இதை பிற்படுத்தப்பட்டவர்களே படித்தவர்கள் உணர்றான். ஜாதி வெறியர்களுக்கு அதெல்லாம் விவரம் தெரிய விடாம பார்த்துக்கிறாங்களே தவிர அவனுக்கும் விவரம் வந்துருச்சுன்னா ambedkar வந்து நமக்கும் சேர்த்து தான் பாடுபட்டு இருக்கிறாரு, பிற்படுத்தப்பட்டவனுக்கும் சேர்த்து தான் ambedkar அரசியல் சாசனம் எழுதியிருக்கிறாருங்கிறது அவனுக்கு புரிகிற போது ambedkar என்பவர் தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவர் அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர் அல்ல, எல்லாருக்குமான தலைவருங்கிறத தான் விஜய் வரைக்கும் சொல்ல வேண்டியிருக்கு.
கண்டிப்பா.
வேற வழி இல்லை, அந்த உண்மையை ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயம்.
இன்னைக்கு விஜயோட ambedkar அரசியல தானே கையில எடுக்கிறாரு.
ஆமா, அப்ப அதுதான் அடித்தளம். நீங்க அரசியலுக்கான அடித்தளம் என்பது அதுதான். நீங்க கட்டடம் எவ்வளவு வேணாலும் கட்டலாம், அடித்தளம் சரியாக அமைக்கப்படலைன்னா கட்டடம் நிற்காது.
இப்ப இந்த சமயத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மசோதா சமயத்துல வந்து தெரியாதனமா ambedkarஐ பத்தி பேசிட்டாரு எப்படி சார்? இல்ல தெரியாதனமா கிளறி விட்டாரு அப்படி?
அதாவது ambedkar குறித்து நீங்கள் மேற்கோள் காட்டுவதை அவர்களால் தாங்க முடியல.
என்ன தொடர்ந்து ambedkar அம்பேத்கருங்கிறாங்க.
என்னையா எப்ப பார்த்தாலும் அம்பேத்கருங்கிறியா அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு என்னன்னா ஸ்ரீராம ஜெயம் சொல்றவங்க தானே நம்ம, இது வந்து இந்த மாதிரி சொல்றாங்களே அப்படி சொல்றது மூலமாக ஒரு சீண்டி பார்த்துட்டாங்க.
கரெக்ட்.
அதற்கான விளைவை சந்திக்கும் போது தள்ளு முள்ளாகுது, மண்டை உடையுது, ரத்தம் சிந்தப்படுது. அம்பேத்கருக்காக வந்து இன்றைக்கு வந்து இந்த இந்தியா முழுக்க ஒரு குரலாக மாறுகிறது. சமத்துவத்தை யார் விரும்புகிறானோ, யார் சகோதரத்துவத்தை விரும்புகிறானோ, யாரெல்லாம் இந்த நாட்டிலே நல்லிணக்கம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அவன் அத்தனை பேருமே அம்பேத்கரிஸ்ட் தான். ஏதோ விடுதலை சிறுத்தை கட்சி மாதிரியே அம்பேத்கரிய கொள்கைகளை வச்சு அரசியல் கட்சி நடத்துறவங்க மட்டும்தான் அம்பேத்கருக்கான ஆட்கள் அல்ல. நாம் அனைவருமே இந்தியாவில் யாரெல்லாம் சமத்துவத்தை விரும்புகிறார்களோ, யாரெல்லாம் வந்து இந்த நாடு வந்து நல்லிணக்கமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமான கொள்கையை வடிவமைத்தவர் அவர்தான். அதனால அவங்க கதறாங்க.
இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் கிட்டத்தட்ட 3ல 2 பங்கு செல்வாக்கு வேணும். அந்த செல்வாக்கு இல்லாம இப்ப எப்படி நிறைவேற்ற முடியுமா அப்படி சார்?
நிச்சயமாக நிறைவேற்ற முடியாது. ஏன்னா நிறைவேற்றுவதற்கு அங்கேயும் இதே பிரச்சனை தான். அரசியல் சாசனம் அதற்கு இடம் தரல. இப்ப புரியுதா உங்களுக்கு? அவங்க என்னதான் அதாவது எத்தனை வேஷம் போட்டு வந்தாலும் மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைக்க முடியலடான்னு சொல்றது மாதிரி நீங்கள் என்னதான் தகிடுதத்தை அடிச்சாலும் தலைகீழ டைவ் அடிச்சாலும் குதிச்சாலும் உங்களுக்கு அரசியல் சாசனம் உங்களுடைய சூழ்ச்சிகளுக்கு முடிவு கட்டுகிறது.
கிட்டத்தட்ட எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் ஒரு
அதனால நீங்க ஒரே தேர்தல் அதெல்லாம் வரவே முடியாது.
இல்ல ஒருவேளை குறுக்கோடியில கையாளணும் எதிர்பார்க்கறாங்களா எப்படி?
அதாங்க, அது கையாண்டா என்ன ஆகும்னா மாபெரும் கிளர்ச்சி வரும். இது நிறைவேற்றினா மாபெரும் கிளர்ச்சி வரும்.
மக்கள் புரட்சி.
ஏன்னா இப்ப பாருங்க, 2026 வந்து நமக்கு வந்து சட்டசபைக்கு தேர்தல் வரணும். இப்ப தானே பார்லிமெண்ட் முடிஞ்சிச்சு.
ஆமா,
இப்ப வந்து எத்தனை வருஷம் இருக்குன்னா 2 வருஷம் தான் இருக்கு, 1.5 வருஷம் தான் இருக்கு.
1.5 வருஷம் தான் இருக்கு.
ஒரே தேர்தல்னா என்ன செய்வான்?
திரும்ப நாடாளுமன்றமும் ஒன்னா வரும்,
அது என்ன செய்யலாம்? நாடாளுமன்ற தேர்தல் நடத்தும் போது தான் சட்டமன்ற தேர்தல் நடத்தணும்னா நடுவுல வந்து என்ன செய்யணும்? தேர்தலை நடத்தக்கூடாது.
நடத்தக்கூடாது.
நடத்தக்கூடாதுன்னா அடுத்து தேர்தல் வர்ற வரைக்கும் ஒரு 3 வருஷம் கேப் இருக்கா? 3 வருஷம் என்ன பண்ணுவேன்?
ஆளுநர் ஆட்சி கொண்டு வருவார்.
ஆளுநர் ஆட்சியை கொண்டு வருவான். அப்ப ஆளுநர் ஆட்சிங்கிறது என்ன? மறைமுகமாக கொள்ளைப்புறமாக பாஜக ஆட்சி. அப்ப அவனுடைய நோக்கம் என்னன்னா ஜனநாயகத்தை குழியை தோண்டி புதைக்கணும். அது கவர்னர் மாளிகை வச்சு புதைக்கலாம். கவர்னர் மாளிகைங்கிறது ஜனநாயகத்துக்கு ஒரு கல்லறையை தோன்ற ஒரு வேலை திட்டமாக மாத்த பாக்குறான். அப்ப என்ன செய்வான்? திரும்ப வந்து இப்ப ஒவ்வொரு மாநிலத்திலையும் வேற வேற டைம் தேர்தல் நடக்குதுல்ல. அப்ப அந்த அந்த டைம் தேர்தல் வச்சா என்ன ஆகும்? ஒரு வருஷம் தான் அவனுக்கு தேர்தல் டைம். 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்ய முடியாது. அப்ப அடிக்கடி தேர்தல் வரும். ஆனா இந்த முட்டாள்கள் என்ன சொல்றேன், தேர்தல் செலவை குறைக்கிறதுக்கு தாங்க நாங்க அதை பண்றோம் அப்படிங்கிறான். தேர்தல் செலவை குறைக்கிறேன்னா திருப்பி திருப்பி தேர்தல் வரும்ல, ஒரு வருஷம் கழிச்சு தேர்தல் வரும்ல, 2 வருஷம் கழிச்சு தேர்தல் வரும்ல.
ஆமா, இல்ல இடையில ஒரு முக்கியமான ஒரு முதல்வரோ யாரோ ஒண்ணு இறந்து போயிட்டாங்க அப்படின்னா.
ஆமா, இப்ப ஜெயலலிதா இறந்து போனதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனாரு. அவரை நான் மக்களா தேர்ந்தெடுத்தேன் முதலமைச்சரா. எத்தனையோ மாற்றங்கள் நிகழும் இல்லையா? அப்ப இந்த மாற்றங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்? மறுபடியும் மறுபடியும் ஆட்சியை கலைச்சு கலைச்சு மறுபடியும் மறுபடியும் வந்து நம்ம 2 பேரும் செத்து செத்து விளையாடலான்னு வடிவேலு ஜோக்கு இருக்கு இல்லையா? அதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல்னா வேற ஒண்ணுமே கிடையாது. நீ நானும் வா செத்து செத்து விளையாடுவோங்கிறாங்க. இல்ல, ஜனநாயகத்தை சாகடிக்கிற வேலை தான் செத்து செத்து விளையாடுறதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல். அதனால ஜனநாயகம் விளங்காம போகணும். மாநில கட்சியில ஒழிச்சு கட்டணும், ஒற்றை ஆட்சி முறை கொண்டு வரணும், அதிபர் ஆட்சி முறை தான் வரணும். லோக்கல் இஷ்யூவை பேசக்கூடாது, எங்க கட்டுப்பாட்டு கீழே நீ இருக்கணும். இப்ப எப்படி காஷ்மீர்ல என்ன பண்ணா, தேர்தலே நடத்தாம ஒரு 5 ஆண்டு காலத்தை ஓட்டிட்டாங்கல்ல.
ஆமா,
ஒரு ஆட்சி இருக்கு, அது கலைக்கப்படுகிறது அல்லது அந்த முடிவுக்கு வருதுன்னா அடுத்து தேர்தல் நடத்தணும்ல.
கண்டிப்பா.
போன நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டியே காஷ்மீருக்கு தேர்தல் நடந்திருக்கணும். ஆனால் 5 ஆண்டு காலம் என்ன பண்ணான்னா தேர்தலையே நடத்தாம தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்களா இல்லையா? அப்ப மாநில கட்சிகளுக்கு சமாதி கட்டுற வேலை, மாநில சுயாட்சிக்கு கொடூரமாக மாநில சுயாட்சியை பச்சை படுகொலை செய்கிற வேலை. அடியே அனார்கலி, உனக்கு பின்னால் இந்த நாட்டில் உயிரோடு புதைக்கப்பட்டது ஜனநாயகம் தானடி அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு, வைரமுத்து கவிதை. அந்த ஜனநாயகத்தை உயிரோட புதைக்கிற வேலையைத்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் செய்ய பார்க்குறாங்க.
இது நடக்குமா சார்?
இது நிச்சயமாக நடைமுறைக்கு சாத்தியப்படாது. இது வந்து சட்ட ரீதியாகவும் சாத்தியப்படாது. 3ல் 2 பங்கும் கிடையாது. மீறி திணிக்கப்பட்டால் மக்கள் பதிலடி கொடுக்கும், அதற்கு சாத்தியமே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா சார். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி sir.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.